ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தியன் இளம்பிறை போலும் ஈச்சனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடியை போற்றுகின்றேனே. நாளின் செய்யும் நிதானின் செய்யும் என நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. சர்வமங்கள மங்கல்யே சிவ சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஞானம் நந்தவனம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யாநாமய கிரியமம் உபாஸ்மகே. வணக்கம். ஆறாம் பாவகம் எந்த நிலைமையிலே ஒருவருக்கு இருந்தால் எந்த விதமான பலன்களை அது கொடுக்கும், அந்த ஆறாம் பாவகம் எந்த விதமான காரகங்களை அது எடுத்து காட்டுகிறது, எந்த விதமான செயல்களை அது காட்டுகிறது அப்படின்ற ஒரு சூட்சமம் இருக்கும். அதாவது ஆறாம் பாவகம் என்றாலே நோய் நொடி சம்பந்தப்பட்ட விஷயம். பொதுவாக சொல்கிறது ஒன்று தான் சொல்லுவாங்க. ஆனால் அது மற்ற விவரங்களை எதை எதையெல்லாம் காட்டுகிறது என்பதை நாம் ஆராய்வோம். அம்மான், அம்மான் என்ன? தாய்மாமன், உடற்பிணிகள், விரோதிகள், துன்ப துயரங்கள், ஆயுதங்களால் காயங்கள் ஏற்படுவது, தாயாதிகளால் வரும் பிரச்சனை, தாயாதிகள்னா பங்காளிகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை இது எடுத்துக்காட்டும். சரீர உபாதைகள், யுத்தம் செய்வது, பொன் போன்ற உயர்ந்த பொருட்களை, தங்கம் வெள்ளி அந்த மாதிரி செய்யாத குற்றத்திற்காக உயர்ந்த பொருட்களை கொடுப்பது. அது என்னன்னே தெரியாது, ஆனால் திருட்டு பழி மேலே விழுந்துடும். அப்போது தேவையில்லாமல் கட்டி கொடுக்கறது, இந்த மாதிரி சம்பவங்களும் இந்த ஆறாம் பாவகம் செய்யும். திருடர்களால் தொந்தரவு, நீரினால் கண்டம் ஏற்படக்கூடியதாக இருக்கும், பெண்களால் ஏற்படும் ஆபத்து, பாம்பு போன்ற விஷ ஜந்துக்களால் ஏற்படக்கூடிய பயங்கள், அதே போல கடன் தொல்லை, நியாயம் சம்பந்தமான சட்ட தீர்ப்புகள் தீர்வுகள் வருவது, அந்த வரம்பிற்கு உட்பட்டு சிறைவாசம் செல்வது. அப்படின்னா அவர் சிறை செல்வதற்கும் தவறு செய்வதற்கும் சம்பந்தமே இல்லாமல் சிறைவாசம் மேற்கொள்ளக்கூடியவராக இருக்க வாய்ப்புகள் இந்த ஆறாம் பாவகத்தை ஆறாம் பாவகம் ஏற்படுத்தி விடுகிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அது என்னன்னு தெரியாது, ஆனாலும் சிறை செல்லக்கூடிய வாய்ப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம்.
கலகங்கள், காரிய தடைகள், தனம் நஷ்டம், மந்தகுணம், சந்தேக குணம், தீயோர்களின் சம்பந்தம் பெறுவது, அவன் திருடன் கொலைகாரன்னாலும் அவனோட தொடர்பு பெறுவது, குரூர காரியம், போட்டி பந்தயங்களில் வெற்றி தோல்விகள் வருவது, நாற்கால் ஜீவனால் ஆபத்து, தேவையில்லாத வார்த்தைகளை அசுப வார்த்தைகளுக்கு ஆளாகுதல். தேவையில்லாமல் பேசுவோம், வம்பு இழுப்போம். வம்புக்கு தேவையில்லாமல் கூட பேசுவதற்கான வா சாத்தியக்கூறுகள் இந்த ஆறாம் பாவகத்தில் இடம்பெறும். பொதுவாக என்ன சொல்கிறோம்? ஆறாம் பாவகம் துர்ஸ்தானமாகும். இது வந்து ஜாதகத்தில் மறைவு ஆறு எட்டு பன்னெண்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, மூணு ஆறு எட்டு பன்னெண்டு இந்த இடங்களில் ஆறாம் இடம் என்பது மறைவு ஸ்தானமாக கருதப்படுகிறது. பொதுவாக என்ன சொல்கிறோம்? ஆறாம் இடம் லக்னத்திற்கு எந்த வீடாக வருகிறதோ அல்லது அந்த ஆறாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் காரகம் கிரகம் எதுவோ அது அவருடைய ஜனனகால ஜாதகத்திலே பலம் இழப்பது சிறப்பை தரும். பலம் பலவீனமாக அந்த கிரகம் இருக்கணும். எது? ஆறாம் வீடு, ஆறாம் வீட்டு அதிபதி அப்படின்னு சொல்கிறோம். அதே போல் பலம் அடைஞ்சிருக்குது அப்படின்னா பல்வேறு சிக்கல்களுக்கு ஜாதகன் ஆளாக நேரிடும் அப்படி சொல்லலாம். பலம் பெற்றுச்சுன்னா தேவையில்லாத வம்பு வழக்குகளும் பிரச்சனைகளும் அவனை தேடி வரும், நாடி வரும், சிக்கல்களுக்கு ஆளாக ஆளாக நேரிடும் ஜாதகன் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஆறாம் வீட்டு அதிபதிக்கு வேறொரு நல்ல ஆதிபத்தியம் இருக்குமேயானால் அவர் கெட்டு விடுவது நல்லதல்ல. இப்போதானே சொன்ன சாமி, இப்போதானே சொன்ன கெட்டு போயிடணும்னு சொன்ன, மறுபடியும் ஏன் நல்லா இருக்கணும்னு சொல்கிற அப்படின்ற ஒரு கேள்வி வரும். அப்போது அவருடைய ஜனன கால ஜாதகத்தை ஆராய்ந்தோமானால் நமக்கு அந்த ஜாதகத்திலே உள்ள புள்ளி விவரமான விஷயங்கள் நமக்கு புரிய வரும். இது எல்லோருக்கும் பொருந்துமான பொருந்தாது. அதே போல உதாரணமாக கடக லக்னத்திற்கு ஆறுக்குடையவர் யார் அப்படின்னா குரு பகவான். அந்த குரு பகவான் அந்த லக்னத்திற்கு ஒன்பதாம் ஆதிபத்தியத்தை அவர் பெறுகிறார். உதாரணத்துக்கு சொல்றது, ஆதிபத்தியம் பெறுகிறார் அப்படின்னா என்னாகும்? கடக லக்னத்திற்கு ஒன்பதாம் அதிபதியின் ஆதிக்கம் பெறுவதால் அவர் சுபத்தன்மை அடைகிறார் அப்படி எடுத்துக்கணும். அப்போதான் நாம் வந்து பலன் எடுப்பதற்கு நல்லா இருக்கும். அதே போல் அப்போது ஒரு ஜாதகத்தில் குரு பகவான் பலம் பெறுமேயானால் அந்த ஜாதகனை ஏதாவது ஒரு வழியில் அவருடைய வாழ்க்கையிலே உயர்த்தி விடும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ மறு மறுபடியும் விஷயத்துக்கு வருவோம். அந்த குரு பகவான் லக்னத்திற்கு ஆறாம் வீட்டதிபதியாக அமைந்து விட்டால் இது நல்லது அல்ல அப்படின்னு சொல்லலாம். அப்போ அதே போல லக்னத்திற்கு ஆறாம் வீடு எதுவோ அந்த ஆறாம் வீட்டிற்கு ஆறு எட்டு பன்னிரெண்டாம் வீடுகளின் ஆதிபத்தியங்கள் கிரகங்கள் எதுக்கு ஆறாம் வீட்டுக்கு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீடுகள் கணக்கிடணும். லக்னத்துக்கு ஆறு எட்டு பார்க்கக்கூடாது, ஆறாம் வீட்டுக்கு ஆறு எட்டு பன்னெண்டு பார்க்கணும். அப்போது இந்த வீடுகள் அந்த ஆறாம் வீட்டு அதிபதியால் வரக்கூடிய காரக தத்துவங்கள் குறைந்து குறைஞ்சிரும் குறைந்து நல்ல பலன்களை அந்த ஜாதகனுக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கும் அப்படி சொல்லலாம். ஆறாம் இடத்திலே பாவ கிரகங்களாகிய சூரியன், சனி பகவான், ராகு கேதுக்கள், செவ்வாய் நின்றிருப்பது நல்ல பலன்களையே அது கொடுக்கும் அப்படின்னு சில நூல்களில் சொல்லியிருக்கிறாங்க. ஆறாம் வீட்டில் கெடு கெடு கிரகங்கள் கெடு இடத்திலேயே இருந்தால் சிறப்பு அப்படின்னு சொல்கிறோம். அதுபோல் ஆனால் இந்த கிரகங்கள் சுப இடங்களுக்கு அதிபதிகளாகி ஆறாம் இடத்தில் நிற்கும்போது இதை ஆழ்ந்து கவனிக்க வேண்டியதாகிறது. ஏன்னா சுப இடங்கள் அவர் தான் அவங்க தான் பலமாக இருப்பாங்க. ஆனால் அது ஆறில் இருந்துச்சுன்னா ஜாதகத்தை ஒரு முறைக்கு பல முறை ஆராயக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு விஷயம் என்னன்னா, ஆறாம் வீட்டில் பாவ கிரகங்கள் இருந்தால் எதிரிகளை வெல்லக்கூடிய திறமை அந்த ஜாதகனுக்கு உண்டு. அதே போல விளையாட்டு போட்டிகளிலே அந்த ஜாதகன் பேரும் புகழுமாயிருப்பான். விளையாட்டு போட்டி என்பது அதிலே எந்த துறையிலே, எந்த விளையாட்டு துறையிலே அவர் நின்றிருந்தாலும் கலந்து கொண்டாலும் அதிலே வெற்றி கொள்பவனாக இருக்க வாய்ப்புகள் அதிகம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதை விளையாட்டு போட்டிகளிலே வெற்றி பெறுகிறார் என்றால் அது ஆறாம் இடம். பாவக்கிரகங்கள் சூழ்ந்து இருக்குமேயானால் அவருக்கு வெற்றிகள் நிச்சயமாக தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல ஒரு எடுத்துக்காட்டு, பத்தாம் இட அதிபதியான சூரியன் ஆறாம் இடத்தில் நின்றிருந்தால், பத் அதாவது பத்தாம் இடத்து அதிபதி யாரோ, எந்த லக்னமோ எந்த பத்தாம் இடமோ அந்த இடம் ஆறாம் இடத்துல நிற்குது. அந்த அதிபதி ஆறாம் வீட்டிலே நிற்கும்போது அந்த பத்தாம் இட காரக தத்துவமாகிய தொழில் ஸ்தானம் என்பது அது எது வேணாலும் பத்தாம் இடமே இல்லை, எந்த காரகமோ எந்த இடமோ அது வந்து இதுக்கு அந்த இடத்துல இருந்தா அந்த பத்தாம் இட காரக தத்துவங்களாக இருக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் குறைந்து போகும் என்று நாம் கூறலாம்.